திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நியூஸ்7 தமிழ் தொலைக்காட்சி செய்தியாளர் நேசபிரபு மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய குற்றவாளிகளை கைது செய்து நடவடிக்கை எடுக்க கோரி பெரியகுளத்தில் அனைத்து தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகையாளர்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதி நியூஸ்7 தமிழ் தொலைக்காட்சி செய்தியாளர் நேசப்பிரபுவை நேற்று இரவு மர்ம கும்பல் கொலைவெறி தாக்குதல் நடத்தியது. இதில் பலத்த காயமடைந்த செய்தியாளர் நேசப்பிரபு உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்நிலையில் கொலைவெறி தாக்குதல் நடத்திய குற்றவாளிகளை கைது செய்யக்கோரி தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள், பல்வேறு இயக்கங்களை சார்ந்தவர்கள், சமூக ஆர்வலர்கள், பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி செய்தியாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் தேனி மாவட்டம் பெரியகுளம் பழைய பேருந்து நிலையம் முன்பு பெரியகுளம் பகுதியைச் சேர்ந்த அனைத்து தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகையாளர்கள் ஒன்றிணைந்து நியூஸ்7 தமிழ் தொலைக்காட்சி செய்தியாளர் நேசப்பிரபு மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய குற்றவாளிகளை கைது செய்து நடவடிக்கை எடுக்க கோரியும், இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு உட்படுத்த கோரியும், நடவடிக்கை எடுக்காமல் காலதாமதம் ஏற்படுத்தும் காவல்துறையினரை கண்டித்தும் பல்வேறு கண்டன கோஷங்களை எழுப்பி தமிழக அரசிற்கும் மத்திய அரசிற்கும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, காவல்துறை நடவடிக்கை எடு. நியூஸ்7 செய்தியாளர் நேச பிரபு. மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, காட்டாதே, காட்டாதே. மத்திய அரசு, மாநில அரசு, காட்டாதே, காட்டாதே. பத்திரிகையாளர் மீது பாரபட்சம் காட்டாதே. தமிழக அரசு, தமிழக அரசு, உத்தரவிடு, உத்தரவிடு. செய்தியாளர் நேச பிரபுவின் கொடூர தாக்குதலுக்கு ஆளான சிபிஐ சிஐடிக்கு விசாரணை உத்தரவிடு. சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிடு. தமிழ் நியூஸ்7 செய்தியாளர் நேச பிரபு மீது நடந்த தாக்குதலுக்கு சிபிசிஐடி உத்தரவிடு, விசாரணைக்கு உத்தரவிடு.